இதே நேரம் மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை போலீசார் சோதனை செய்ய புதிய விதிமுறைகள் என்பதான ஒரு செய்தி வெளியாகிறது. போக்குவரத்து அமைச்சு தான் இந்த அறிவிப்பினை வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே வாகனம் செலுத்துபவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களும், அதுவும் மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகளை குறிவைத்து சில அறிவிப்புகளை போலீஸ் தரப்பு வெளியா வெளிப்படுத்தி இருக்கிறது. போதைப் பொருளை உபயோகித்துவிட்டு வாகனம் செலுத்துவதாக சந்தேகிக்கப்படும் சாரதிகளை போலீசார் சோதனை செய்யும் போது போலீஸ் அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய சரியான நடைமுறை விவரிக்கும் புதிய விதிமுறைகளின் விரிவான தொகுப்பை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு வெளிப்படுத்தி இருக்கிறது. செப்டம்பர் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்த புதிய வழிகாட்டுதல்கள் மோட்டார் போக்குவரத்து சட்டத்தின் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் வெளியிடப்பட்டிருக்கின்றன. மேலும் அவை வீதி பாதுகாப்பை வலுப்படுத்துவதையும் போதைப்பொருள் உபயோகித்துவிட்டு வாகனம் செலுத்துபவர்களை கையாள்வதற்கான தரப்படுத்தப்பட்ட அணுகுமுறையை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டிருக்கின்றன. இலங்கையில் மதுபோதையில் வாகனம் செலுத்துவது ஒரு கடுமையான குற்றமாகும். குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து அபராதம், சிறை தண்டனை மற்றும் சாரதி உரிமம் இடைநீக்கம் உள்ளிட்ட தண்டனைகள் விதிக்கப்படுகின்றன. மோட்டார் போக்குவரத்து சட்டம் மது அல்லது போதைப்பொருள் பாவனையின் அடிப்படையில் வாகனம் செலுத்துவதை தடை செய்கிறது. அமைச்சின் கூற்றுப்படி ஒரு சாரதி போதைப்பொருள் உட்கொண்டதாக ஒரு போலீஸ் அதிகாரி சந்தேகிக்க நியாயமான காரணங்கள் இருக்கும்போது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை இந்த விதிமுறைகள் தெளிவுபடுத்துகின்றன. அசாதாரண உடல் எதிர்வினைகள், அசாதாரண நடத்தை, சாரதியின் பேச்சு அல்லது செயல்கள், அவர்களின் உடல் அசைவுகள், ஒருங்கிணைப்பு இல்லாமை அல்லது அவர்களின் கண்களின் நிலை ஆகியவற்றிலிருந்து இத்தகைய சந்தேகம் எழலாம். அத்தகைய நியாயமான சந்தேகம் இருக்கும்போது சாரதியை உடனடி சோதனைக்கு அனுப்ப போலீஸ் அதிகாரிக்கு அதிகாரம் உண்டு. எனவே புதிய வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் போலீசாரின் பயன்பாட்டுக்காக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்தி சம்பவ இடத்திலேயே உமிழ்நீர் பரிசோதனையை நடத்த அதிகாரிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் முதற்கட்ட சோதனைகள் பொதுமக்களால் இந்த செயல்முறையை கவனிக்க முடியாத சூழ்நிலையில் போலீஸ் நிலையத்திலோ அல்லது வேறெந்த பொருத்தமான இடத்திலோ மேற்கொள்ளப்பட வேண்டும். இதனால் பரிசோதனை செய்யப்படும் நபரின் தனியுரிமை பாதுகாக்கப்படும். ஒரு சாரதி உமிழ்நீர் மாதிரியை வழங்க மறுத்தால் சாரதி தாமதமின்றி அரசு மருத்துவ அதிகாரி அல்லது அங்கீகரிக்கப்பட்ட மற்றொரு அதிகாரி முன் மேலதிக பரிசோதனைக்காக ஆஜர்படுத்தப்படுவதை விதிமுறைகள் கட்டாயமாக்குகின்றன. உமிழ்நீர் சோதனை முடிவு சாரதி போதைப் பொருள் உட்கொண்டிருக்கலாம் என்பதை குறிக்கும் பட்சத்தில் அரசு மருத்துவ அதிகாரிகள் அல்லது அரசு மருத்துவமனையில் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி மூலம் மேலதிக பரிசோதனைக்காக போலீஸ் அதிகாரிகள் விரைவில் சாரதியை பரிந்துரைக்க வேண்டும். இந்த கட்டத்தில் மருத்துவ அதிகாரி கூறியபடி இரத்தம், சிறுநீர், உமிழ்நீர் அல்லது பிற உடல் திரவங்கள் போன்ற கூடுதல் உயிரியல் மாதிரிகளை சாரதி பரிசோதனைக்காக வழங்க வேண்டும். இந்த மாதிரிகளில் ஆய்வக பகுப்பாய்வு முடிந்ததும் அரசு மருத்துவ அதிகாரியால் வழங்கப்படும் இறுதி அறிக்கை எந்த ஒரு சட்ட நடவடிக்கைகளுக்கும் அடிப்படையாக செயற்படும் என்று அமைச்சு மேலும் தெளிவுபடுத்தி இருக்கிறது. சாரதி உண்மையில் தடை செய்யப்பட்ட பொருட்களை உட்கொண்டுள்ளார் என்பதை அறிக்கை உறுதிப்படுத்தினால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையத்தின் பொறுப்பாளர், அதாவது ஓஐசி அல்லது அவரால் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு போலீஸ் அதிகாரியும் சட்டத்தின்படி தேவையான சட்ட நடவடிக்கைகளை தொடங்க அதிகாரம் பெறுவார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்று முதல் செப்டம்பர் ஏழு வரை நாட்டில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.